அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 783 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 431 பெருக்கல் 773, அதாவது 431 பெருக்கல் 783. இதை கால்குலேட் பண்ணோம்னா 337 473, அதாவது 337 473. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 473இல் மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் நோட் பண்ணிக்கிறோம். 063. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 063 பெருக்கல் 783 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 063 பெருக்கல் 783 கால்குலேட் பண்ணோம்னா 493 29. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 329 நோட் பண்ணிக்கிறோம். 329. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 991. ஒன்பதாம் நம்பர் ஏ பி ரெண்டுலையுமே பாஸ் ஆயிருக்கு. 991 பெருக்கல் 783 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 991 பெருக்கல் 783 கால்குலேட் பண்ணோம்னா 775 953. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 953 நோட் பண்ணிக்கிறோம். 953. அடுத்து பார்த்தீங்கன்னா 127 பெருக்கல் 783 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 127 பெருக்கல் 783 கால்குலேட் பண்ணோம்னா 994 41. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 441 நோட் பண்ணிக்கிறோம். 441. அடுத்து பார்த்தீங்கன்னா 976 பெருக்கல் 783 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 976 பெருக்கல் 783 கால்குலேட் பண்ணோம்னா 764 208. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 208 நோட் பண்ணிக்கிறோம். 208. 0 எட்டாம் நம்பர் அடுத்த மணி நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 804 0 பார்த்தீங்கன்னா அதாவது எட்டாம் நம்பர் ஏ போலியும் 0 பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 804 பெருக்கல் 783 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 804 பெருக்கல் 783 கால்குலேட் பண்ணோம்னா 629 532. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற நம்பர் 532 நோட் பண்ணிக்கிறோம். 532. அடுத்து பார்த்தீங்கன்னா 979 பெருக்கல் 783 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 979 பெருக்கல் 783 கால்குலேட் பண்ணோம்னா 766 557. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 557 நோட் பண்ணிக்கிறோம். 557. அஞ்சாம் நம்பர் அடுத்த மணி நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 564. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் பாஸ் ஆயிருக்கு. 564 பெருக்கல் 783 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 564 பெருக்கல் 783 கால்குலேட் பண்ணோம்னா 441 612. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 612 நோட் பண்ணிக்கிறோம். 612. ரெண்டாம் நம்பர் அடுத்த மணி நம்பரில் பாஸ் இருக்குது. 432. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 432 பெருக்கல் 783 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 432 பெருக்கல் 783 கால்குலேட் பண்ணோம்னா 338 256. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 256 நோட் பண்ணிக்கிறோம். 256. ரெண்டாம் நம்பர் அடுத்த மணி நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 821. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 821 பெருக்கல் 783 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 821 பெருக்கல் 783 கால்குலேட் பண்ணோம்னா 642 843. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 843 நோட் பண்ணிக்கிறோம். 843. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 745. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 745 பெருக்கல் 783 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 745 பெருக்கல் 783 கால்குலேட் பண்ணோம்னா 583 335. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 335 நோட் பண்ணிக்கிறோம். 335. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 255. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 255 பெருக்கல் 783 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 255 பெருக்கல் 783 கால்குலேட் பண்ணோம்னா 199 665. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 665 நோட் பண்ணிக்கிறோம். 665. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 581. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 581 பெருக்கல் அதாவது 783 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 581 பெருக்கல் 783 கால்குலேட் பண்ணோம்னா 454 923. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற நம்பர் 923 நோட் பண்ணிக்கிறோம். 923. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 245. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 245 பெருக்கல் 783 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 245 பெருக்கல் 783 கால்குலேட் பண்ணோம்னா 191 835. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 835 நோட் பண்ணிக்கிறோம். 835. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 501. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 501 பெருக்கல் 783 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 501 பெருக்கல் 783 கால்குலேட் பண்ணோம்னா 392 283. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 283 நோட் பண்ணிக்கிறோம். 283. எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 448. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 448 பெருக்கல் 783 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 448 பெருக்கல் 783 கால்குலேட் பண்ணோம்னா 350 784. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 784 நோட் பண்ணிக்கிறோம். 784. அடுத்து பார்த்தீங்கன்னா 123 பெருக்கல் 783 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 123 பெருக்கல் 783 கால்குலேட் பண்ணோம்னா 963 09. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 309 நோட் பண்ணிக்கிறோம். 309. இதில் பார்த்தீங்கன்னா 09 நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வினிங் நம்பர் 089. 0 பார்த்தோம்னா ஏ போலியும் 9 நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு. 089 பெருக்கல் 783 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 089 பெருக்கல் 783 கால்குலேட் பண்ணோம்னா 696 87. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 687 நோட் பண்ணிக்கிறோம். 687. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது 16/3/2025 நிலவரப்படியுள்ள பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 17ஆம் தேதி வின்வின் டபிள்யூ 813வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஏ போல் வந்து ஒரு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போல் வந்து 23 நாள் ஆச்சு, ஒன்று 7 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் சி போல் வந்து 3 நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் ஏ போல் 5 நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி போல் ஒரு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி போல் வந்து 10 நாள் ஆச்சு, ஒன்று 5 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். மூணாம் நம்பர் ஏ போல் வந்து 30 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். மூணாம் நம்பர் பி போல் வந்து 10 நாள் ஆச்சு, ஒன்று 5 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். மூணாம் நம்பர் சி போல் வந்து ஒரு நாள் ஆயிரும். நாலாம் நம்பர் ஏ போல் வந்து 2 நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் பி போல் வந்து 2 நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் சி போல் வந்து 4 நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் ஏ போல் வந்து 3 நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பி சி போல் வந்து 7 நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் சி போல் வந்து 5 நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் ஏ போல் வந்து 23 நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். ஆறாம் நம்பர் பி போல் வந்து 4 நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் சி போல் வந்து 14 நாள் ஆச்சுன்னு ஒரு நாள் ஆச்சு, மாதம் 14 ஆயிரம். ஏழாம் நம்பர் ஏ வந்து 26 நாள் ஆச்சு, இன்னும் 4 ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். ஏழாம் நம்பர் பி வந்து 12 நாள் ஆச்சு, 3 ஆச்சு, மாதம் 14 ஆயிரம். ஏழாம் நம்பர் சி வந்து 5 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ வந்து 4 நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் பி வந்து இன்னைக்கு ஒன்று கொடுக்குறாங்க. எட்டாம் நம்பர் சி வந்து 2 நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து 12 நாள் ஆச்சு, இன்னொரு 3 ஆச்சு, மாதம் 14 ஆயிரம். ஒன்பதாம் நம்பர் பி வந்து 16 நாள் ஆச்சு. இன்னொரு அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா மாதத்தில் 14 தாண்டி போயிட்டு இருக்குது. ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து இன்னைக்கு ஒன்று கொடுத்துட்டாங்க. 0 பார்த்தோம்னா ஏ பொழுது இன்னைக்கு ஒன்று கொடுத்துட்டாங்க. 0 பார்த்தோம்னா பி பொழுது 3 நாள் ஆச்சு, 0 பார்த்தோம்னா சி பொழுது 23 நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போல் 0, பி போல் எட்டாம் நம்பர், சி போல் ஒன்பதாம் நம்பர், 0 8 9 இன்றைக்கான வின்னிங் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா. இன்றைக்கி 2 நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்காங்க நண்பா. இங்கே பாருங்க, பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 0 பார்த்தோம்னா 16 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம், அதாவது பெண்டிங் சார்ட் படி இந்த 0 வரலான்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா 11 நாள் கழிச்சு இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. 2 நம்பர் பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட் பண்ணி இன்றைக்கி ஒரு அருமையான வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா. மறுபடியும் எந்த எண்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது மூணாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. மூணாம் நம்பர் ஒரு மாதம் ஆயிடுச்சு. மூணாம் நம்பர், ஆறாம் நம்பர், ஏழாம் நம்பர், இந்த 3 நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், 0, இந்த 3 நம்பர் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. கண்டிப்பாக நீங்கள் அடிக்கிற நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.